இப்போ அதிகமாக போச்சுங்கய்யா. இதில் இதுக்கு முன்னெல்லாம் வந்து அந்த பாம்புங்களை வந்து பிடிப்பாங்க, அது தோலை எடுத்துன்னு போய் விற்குவாங்க. அதனால் வந்து பாம்புகளுடைய உற்பத்தி கம்மியாக இருந்தது. இப்போ பாம்புனுடைய உற்பத்தி வந்து நாளுக்கு நாள் அதிகமாக போயிட்டு இருக்கு. அதனால் வந்து இறப்புகளும் செய்கிறாங்கன்னா ஒரு அரசு மருத்துவமனைக்கு போகிறத விட கிருஷ்ணகிரியில் போனால் நல்லா ஆயிடுது, அங்கே போனால் நல்லா ஆயிடுது, இப்படி மாதிரியான ஒரு தோற்றத்தை உருவாக்கிட்டு அங்கே போய் 4 லட்சம் 5 லட்சம் செலவு பண்ணக்கூடிய ஒரு நிலைமைக்கு இப்போ உருவாகிட்டு இருக்குதுங்க ஐயா.
சரி, அதை நம்ம கவனத்தில் எடுத்துக்கிறோம்.
அதாங்க ஐயா,
அடுத்தது
இந்த வனத்துறையுடைய இழப்பீடுங்க ஐயா தொடர்ந்து சொல்லினே இருக்கிறோம். தனி கவனம் எடுத்து இதை அரசாங்கத்துக்கு தெரியப்படுத்தி இப்போ வந்து வனத்துறையினுடைய வனவிலங்குகளுடைய சேதாரம் வந்து நாளுக்கு நாள் அதிகமாக தான் போயிருக்குது. தொடர்ந்து குடியாத்தம் பகுதியில் வந்து யானைகள் வந்து அந்த இடத்த விட்டே போகல, குடியாத்தம் பேரணப்பட்டு பகுதியில். அதுக்கு வந்து அவங்க கொடுக்கக்கூடிய இழப்பீடு வந்து ரொம்ப சொற்பமாக தான் இருக்குது. இதை உயர்த்தி கொடுக்கணும்னு சொல்லி பல ஆண்டுகளாக கேட்டுக்கிறோம். இப்போது மாவட்ட ஆட்சித்தலைவர் வந்து மாவட்ட வன பாதுகாவலர் தனி கவனம் செலுத்தி இந்த இழப்பீடை உயர்த்தத்துக்காவது ஒரு வழிவகை செய்யலாம். முழுசா தடுக்க முடியலனாலும் கூட இழப்பீடை வந்து கொஞ்சம் கணிசமாக கொடுக்கறதுக்கான ஒரு ஏற்பாடு பண்ணி கொடுக்கலாம். அவங்க என்ன சொல்றாங்க, இந்த ஒரு வாழைக்கு எவ்வளோதான் போட்டுக்குது, தென்னைக்கு எவ்வளோதான் போட்டுக்குது. இப்போ தென்னைக்கு சொல்ல போனா ஒரு யானை அடிச்சுன்னா ஒரே ஒரு 500 ரூபாங்க ஐயா. இது எந்த காலத்துல யார் போட்டாங்கன்னு தெரியல.
எடுத்துட்டு நம்ம வனத்துறை மூலமாக நம்ம என்ன
அது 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 கொஞ்சம் செய்யணுங்க ஐயா.
எழுதி வச்சு. அடுத்தது
இந்த கருவேல செடிகளை இது வரைக்கும் அகற்றலைங்க எல்லா.
அதே போல் ஊசூர் பக்கத்தில் ஒரு அந்த எட்டை ஏரின்னு ஒன்று இருக்குது, அதில் அகற்றி இருக்கிறோம்.
ரெண்டேரி.
ரெட்டேரி கூட்டு அது என்ன அதில் முழுசாகவே அகற்றியாச்சு. அது கிட்டத்தட்ட 100 ஏக்கர் இருக்கும்.
எளம்பாடி ஏரி கூட.
அதே மாதிரி எலவம்பாடியிலையும் அகற்றி இருக்கிறோம். நீங்கள் சொல்லுங்கள், இந்த ஏரியில் இருக்குன்னு சொல்லுங்கள், அதுக்கு நாங்கள் அகற்றி கொடுக்கறதுக்கு ஏற்பாடு பண்ணுறோம்.
சரிங்க. கடைசியாங்க ஐயா, விவசாயிகளுக்கான முத்தரப்பு கூட்டம், கரும்பு விவசாயிகள் மற்றும் அரசு, ஆலை நிர்வாகம் சரி முத்தரப்பு கூட்டம் நடத்தி தான் வந்து கரும்பு வந்து வெட்டு உத்தரவு கொடுப்பாங்க, ஆலைக்கு வந்து துவக்குவாங்க. இது பல ஆண்டுகளாக அது நடக்காமல் இருக்கிறதுனால விவசாயிகளுடைய பல்வேறு பிரச்சனைகள் வந்து அப்படியே இருக்குது. அதாவது இந்த லாரி பிரச்சனை, லாரி மாமூல் பிரச்சனை, மற்றும் வந்து குறி சீக்கிரமாக கரும்பு ஏற்றாதம் இருக்கிறது, அதாவது வந்து அரசாங்கத்தினுடைய தமிழக அரசினுடைய ஆதரவு விலை, இதெல்லாம் வந்து நாங்கள் கேட்கறதுக்கான ஒரு அரசுகிட்ட ஒரு அமைச்சர்கிட்ட கேட்கறதுக்கான ஒரு வாய்ப்பு இல்லாமல் போகுது. அது வந்து மாவட்ட ஆட்சித்தலைவர் வாயிலாக வந்து இந்த முத்தரப்பு கூட்டத்தை வந்து கூட்டி கொடுக்கணும்னு கேட்டுக்கிறேங்க ஐயா.
சொல்லிட்டாரு கொஞ்ச நேரம்னு, கொஞ்சம் டைம் கொடுங்க. இது மாவட்டம் மாநில அளவில் இருக்கிற பிரச்சனைங்க. ஐயாவால எங்க பிரச்சனை தீர்க்க முடியும் ஆண்டவனுக்கு சொல்றேன்.
சீக்கிரம் பேசுங்க, சீக்கிரம் பேசுங்க. நானும் ஒரு கால் மணி நேரத்தில் ஆரம்பம், 20 நிமிஷம் கிளம்ப போறேங்க.
சொல்லிடுறேன் பிடி அவர்கள் மூலமாக 3-4 ஆட்களை எங்களுக்கு வந்து ஏறக்குறைய நேற்று தான் நடவு முடிஞ்சது, இன்னைக்கு முடியுது. ஏறக்குறைய 10,000 ரூபாய் ஆகுது ஒரு ஏக்கர் நடவு செய்து முடிக்க. மொத்தமாக பிடி அவர்கள் மூலமாக பிடிசி கிட்ட ஒரு ஏக்கருக்கு 5,000 ரூபாய் கட்டி விவசாயிகளுக்கு நெல் நடவு நாற்று பிடுங்கிறது நடுறதுக்கு கொடுத்தீங்கன்னா உள்ளாட்சித்துறையில் தண்ணி, ரோடு, லைட்டுக்கு இது உபயோகம் ஆகும். எங்களுக்கு கோடான கோடி புண்ணியம் நீங்கள் செஞ்ச நிலைமை இருக்கும். ஆள் பற்றாக்குறை இல்லாத இன்னும் ஆயிரக்கணக்கான ஏக்கர் நெல் நடவு இங்கே செய்யலான்றோம்.
எங்களுக்கு இப்போ ஃபஸ்ட்டு நாங்கள்
சரி, நீங்க குறிச்சிட்டு ஆர்டிஓட்ட சொல்லிருங்க. சரி.
ஓகேங்க சார், சொல்லிடுறோம் சார். Thank you sir.
அப்புறம் சார், இந்த விவசாய குறைதீர்வு கூட்டத்தில் கூடியிருக்கின்ற அனைத்து விவசாயிகளுக்கும் இந்த 2003 நிறைவு பெற்று 2004 வர உள்ளது.
23, 24.
23, 24 வர உள்ளது. இந்த நிலையில் அனைத்து அரசு அலுவலர்களும் என்றும் இறைவன் அருளோடு என்றும் பல்லாண்டு மக்களுக்கு தலை துவங்க வாழையடி வாழையாக வையகத்தில் பேரும் புகழும் நிலைத்து நிற்க விவசாயிகளுக்கு ஓடோடி செய்து கொடுத்து எங்களை காக்க வேண்டும் என பணியோடு கேட்டுக்கொண்டு.
சரி,
மாவட்ட செயற்குழு உறுப்பினர் அனைவருக்கும் வணக்கம்.
போலாமா? ஒரே நிமிஷம், ஒரு அவார்டு கொடுக்கணும். இந்த அவார்டை சரி, அடுத்து பேசுங்க. யாரோ பேச இது வந்துட்டாரா?
இந்த வந்துட்டாங்க திரு சம்பத் நாயுடு குடியாத்தம். இவர் வந்து பாத்தீங்கன்னா மில்லியனர் ஃபார்மர் அவார்டு அப்படிங்கறது வந்து மத்திய அரசாங்கத்திலிருந்து இவர் கொடுத்திருக்காங்க. அது அதாவது மாவட்ட ஆட்சித்தலைவர்.
ஐயா கொஞ்சம் திரும்பி நில்லுங்க. சரி, சந்தோஷம், வாழ்த்துக்கள். கையில் பிடிச்சிருக்கு. சரி, சந்தோஷம், வாழ்த்துக்கள். சரி.
சந்தைக்கு குடிநீர் இணைப்புக்கு மனு கொடுத்து நாங்கள் பெற்று இருந்தோம். அந்த குழு சீரமைக்கிற திட்டத்தினால அந்த இணைப்பு நகராட்சியால் கட்டு பண்ணியிருந்தாங்க. இப்போ பல முறை அதை இணைப்பை கொடுக்க சொல்லி நாங்கள் கேட்டோம். அதை இணைப்பு வந்து இன்னும் தரலை. அது நகராட்சிக்கு உரிய முறையீடு செய்து.
குடியாத்தம் நகராட்சியிலேருந்து யார் வந்திருக்கீங்க? குடியாத்தம் நகராட்சி.